சிறந்த நேரம் மாலை 4.30 மணி 6.30 மணி பிரதோஷ காலம். கோவிலில் செய்ய வேண்டிய வழிபாடு. முதலில் நந்திதேவருக்கு தரிசனம். அதன்பின் இரட்டை லிங்கேஸ்வரரை வணங்குதல். வில்வ இலை கொண்டு அர்ச்சனை. பசும்பால், இளநீர், தேன் அபிஷேகம். தீபம் ஏற்றி பிரதோஷ நாயகனை தரிசனம். ஜப மந்திரம் ஓம் நமசிவாய 108 முறை. வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடு. சிவபெருமானின் படம் அல்லது லிங்கம் முன் 2 அகல் விளக்குகள், இரட்டை லிங்கம் நினைவாக. வில்வ இலை, பூ அர்ப்பணம். பிரதோஷ கதையை கேட்க அல்லது படிக்க. அபிஷேக நீரை தீர்த்தமாக உட்கொள்வது. சிறப்பு பரிகாரங்கள். ப்ராப்ளம் வாய்ஸ் கடன் மற்றும் பண நெருக்கடி. பால் கூட்டல் பஞ்சாமிர்த அபிஷேகம். வெள்ளிக்கிழமை அல்லது பிரதோஷ நாளில் 5 பிரதோஷம் தொடர்ந்து வழிபாடு. திருமண தடை. செவ்வந்தி, மல்லிகை மாலை பிரதோஷ நாளில் நந்திக்கு நெய் தீபம் ஏற்றுதல். சந்தான பாக்கியம். நவநீதம், வெண்ணெய் அபிஷேகம். 11 அல்லது 21 பிரதோஷம். வில்வ இலை அர்ச்சனை கட்டாயம். சனி தோஷம், கிரக தோஷம். எள்ளு எண்ணெய் தீபம் நந்தி தேவருக்கு. சனி பிரதோஷத்தில் மிகவும் சிறப்பு. தொழில், வேலை முன்னேற்றம். கருப்பு எள்ளு மற்றும் வெல்லம் நிவேதனம். பிரதோஷ நாளில் ஓம் நமசிவாய 108 ஜபம். விரத மற்றும் நியமம். பிரதோஷ நாளில் ஒருவேளை உணவு. மது, மாமிசம் தவிர்த்தல். மனம், மொழி, செயலில் சுத்தம். ஒரே கோவிலில் 2 சிவலிங்கங்கள் ஏன்? பிரதோஷ நாளில் இங்கு வழிபட்டால் இரட்டிப்பு பலன். சிதம்பரம் அருகே மறைந்துள்ள அதிசய சிவத்தலம். ஒரே சந்நிதியில் 2 சிவலிங்கங்கள். பிரதோஷ கால வழிபாட்டின் மகிமை. கடன், திருமணம், சந்தான பாக்கியம், தொழில் வளர்ச்சி. அபிஷேகம் மற்றும் வழிபாடு செய்யும் முறை. பிரதோஷ நாளில் இந்த தலத்தில் வழிபட்டால் இரட்டிப்பு பலன் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. வீடியோவை முழுமையாக பார்த்து, பகிர்ந்து, உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். பாவங்கள் நீங்கும், மன அமைதி கிடைக்கும், தடை தோஷங்கள் விலகும், குடும்பம் மற்றும் தொழில் சிறக்கும். இரட்டை லிங்கேஸ்வரரை பிரதோஷ தினத்தில் வழிபட்டால் இரட்டிப்பு பலன் உறுதி என்பது பக்தர்களின் நம்பிக்கை.